வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை யார் யார் விண்ணப்பிக்கலாம், மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ அது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பெண்களுக்கான பல சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பெண் குழந்தைகள் முதல் மூத்த குடிமக்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற திட்டங்கள் நடைமுறையில் உள்ளது. திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பின் அறிமுகப்படுத்தப்பட்ட மகளிர் உரிமை தொகை திட்டம் தற்போது தமிழகத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த திட்டமாக உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பல பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். இருப்பினும் தங்களது விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன என்று பலரும் தெரிவித்து வந்தனர். நிராகரிக்கப்பட்டவர்களின் பெயர்கள் மீண்டும் சேர்க்கப்படுமா என்ற கேள்வி நிலவி வந்த நிலையில் வரும் ஜூலை 15ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகைக்கு மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தஞ்சாவூருக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு வழங்கினார். மேலும் மக்களிடையே பேசும்போது, உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் விரைவில் அமைக்கப்படும். இந்த முகாமில் கொடுக்கப்படும் அனைத்து விண்ணப்பங்களுக்கும் 45 நாட்களில் முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து பேசிய மு.க. ஸ்டாலின் அவர்கள், மக்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய உங்களது பகுதிகளிலேயே வரும் ஜூலை 15ஆம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. இந்த முகாம்களில் கலைஞர் உரிமை தொகைக்கு பெண்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். தகுதி வாய்ந்த பெண்களுக்கு 45 நாட்களுக்குள் முடிவுகள் சொல்லப்படும். இந்த முகாம்கள் அக்டோபர் மாதம் வரை நடைபெறும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் பல்வேறு திட்டங்களில் எவ்வாறு விண்ணப்பிப்பது, அதன் மூலம் எப்படி பயன்பெறுவது என்ற கேள்விகளும் சந்தேகமும் இருந்தால் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் அதற்கான பதில்கள் அளிக்கப்படும். மேலும் தன்னார்வலர்கள் வீடுகளுக்கே வந்து இதற்கான விளக்கத்தையும் அளிப்பார்கள். குறிப்பிட்ட திட்டங்களில் பயன்பெற என்ன தகுதி இருக்க வேண்டும், என்ன ஆவணங்கள் வைத்திருக்க வேண்டும் போன்ற விவரங்களை மக்களுக்கு தெரிவிப்பார்கள்.